எல்லாருக்கும் வணக்கம். நான் வரும்பொழுது ஏதோ தெளிவான திட்டத்தோடு வந்ததுனால கரத கரகோஷம்னு சொன்னாங்க. கரகோஷம் வந்ததுக்கு அப்புறம் தான் குழம்பியே போனேன் நான். ஏன்னா நம்ம ஒன்றும் புரியாமல் போயிட்டுருக்குறோம், இதுக்கு போய் கை தட்டுறாங்களே அப்படிங்கிற குழப்பம் வந்தது. நடைமுறையில் பார்த்தோம்னா திட்டம் தான் எதுக்கும் அடிப்படை. ஒரு ஒரு கட்டடத்துக்கு வந்து இப்படி கேட்போமே, ஒரு கட்டடம் உறுதியாக இருக்கிறதுக்கு அஸ்திவாரம் முக்கியமா, ஆண்டவன் முக்கியமா, கொத்தனார் முக்கியமா? இதுதான் கேள்வி. கொத்தனார் முயற்சி பண்ணுறவர், ஆண்டவன் அருள் பண்ணுறவர், அஸ்திவாரம் தான் திட்டம் போடுறது. எதுக்கு முதல்ல ஒரு வீடு கட்டுறதுன்னா முதல்ல பிளான், அப்புறம் தான் எஸ்டிமேட். இப்போ நாங்கள் கூட ஒரு திட்டம் போட்டு தான் உட்காந்துருக்குறோம் இங்கே. எப்படின்னா, கொஞ்சம் அந்த நாற்காலியை பின்னாடி நவுத்துனா கீழே விழுந்துருவோம் எல்லாரும் மல்லாக்க, அவ்வளவு பள்ளம். வரும்போதே சொன்னார் ஜாக்கிரதையாக உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எப்பவுமே நாற்காலிகளை நம்ப முடியாது என்பது நாட்டிலே நடைபெறக்கூடிய.
நாங்கள் அவ்வளோ சாமர்த்தியமாக திட்டம் போட்டு நகர்த்தி உட்காந்துருக்கிறதுனால தான் பின்னாடி விழாமல் இருக்கிறோம். விழுந்தோம்னா ஆண்டவனை கூப்பிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, முயற்சி பண்ணாலும் எழுந்திருக்க முடியாது. இப்போ ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் போடுறாங்க. ஐந்தாண்டு திட்டம் ஒரு நாட்டில் போட்டாங்களாம். போட்டு அவங்க அரசு அரசு அரசியலில் உள்ளவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொதுமக்களுக்கு அறிவிப்பு கொடுத்தாங்க, நாங்கள் ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டு இந்த நாட்டை வந்து முன்னேற்ற போகிறோம். முதல் ஐந்தாண்டு திட்டம் முடிந்த பிறகு இந்த நாட்டில் உள்ள குடிமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சைக்கிள் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் முடியும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கார் கொடுக்க போகிறோம். மூணாவது ஐந்தாண்டு திட்டம் முடியும் பொழுது ஒவ்வொருக்கும் ஒரு விமானம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒருத்தன் கேட்டிருக்கிறான், விமானத்தை வச்சுட்டு நாங்கள் என்னையா பண்ணுறது அப்படின்றான். என்ன இப்படி சொல்லிவிட்டேன், இப்போ மதுரையில் வந்து ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊற்றுறாங்கன்னு வச்சுக்கோ, நீ பிளேனில் ஏறி போய் மொதல் வரிசையில் நின்றுக்கலாமே. இதுதான் மோசமான திட்டம். தெளிவில்லாத வேலைகள்னால தான் குழப்பங்களே வருது. திட்டமிடாத ஒரு வேலை எப்படி நடக்கும்னா, ஒரு தெருவில் ஒருத்தன் மூணு அடி இடைவெளி விட்டு குழியை தோண்டிக்கிட்டே போனானா. ஒருத்தன் மூணு அடி இடைவெளியில் குழியை தோண்டிக்கிட்டே போனான் ஒருத்தன். இன்னொருத்தன் அந்த தோண்டின குழியை மண்ணை போட்டு மூடிக்கிட்டே போயிருக்கான். ஒரு பெரியவர் பார்த்துருக்கிறாரு, அங்கே என்னப்பா வேலை நடக்குது, மூணு அடி இடைவெளியில் ஒரு நீ குழியை தோண்டுற, இன்னொருத்தன் மூடிட்டு போகிறான், என்ன வேலை நடக்குது? அப்படின்னா அரசாங்க வேலை நடக்குது சார் அப்படின்றான். அரசாங்க வேலைன்னா அர்த்தம் இல்லாமல் இருக்கப்பா, ஒருத்தன் குழியை தோன்றான், நீ மறுபடியும் மூடிக்கிட்டே போற, இது அர்த்தம் இல்லாமல் இருக்குதே அப்படின்னா, இல்லை சார் நான் விவரத்தை சொல்கிறேன், மூணு அடி இடைவெளியில் குழியை தோண்ட வேண்டியது ஒருத்தன் வேலை, அதில் செடியை நட வேண்டியது இன்னொருத்தன் வேலை, அதுக்கப்புறம் மண்ணை போட்டு மூட வேண்டியது இன்னொருத்தன் வேலை. அந்த ரெண்டாவது ஆள் இன்னைக்கு லீவு போட்டான் ஆஃபீஸுக்கு. அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு. எங்கள் அதிகாரிகிட்ட சொன்னால் நீ ஓன் டியூட்டியை ஒழுங்காக பாரு, அடுத்தவனை பற்றி ஏன் கவலைப்படுற அப்படின்னு.
அதாவது தெளிவான திட்டம் இல்லைன்னா இப்படிப்பட்ட குழப்பம் வரும். அதை நாங்களும் ஒத்துக்கிறோம், ஒத்துக்காம இல்லை. அதனால் எனக்கு என்ன வருத்தம்னா, பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் மாட்டை விட மனுஷன் மோசங்கிறது மாதிரி சொன்னார். மனிதன்கிற முறையில் அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. மனிதன் ஒட்டுகிறான், மாடு கிழிக்கிறது அந்த கவர்ச்சி படத்தை அப்படின்னு சொன்னார். இப்போ அவரே என்னையும் ஒரு மாட்டையும் ஈரோட்டுக்கு அழைச்சிட்டு போட்டோம். அதே கவர்ச்சி படத்தை காட்டுட்டோம். மாடு கண்ணாபுண்ணான்னு கிழிச்சிரும், நான் கவர்ச்சி கெடாமல் கிழிப்பேன்.
ஐயா ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அறுபது வயதுலையும் அதை அவ்வளவு தாராளமா கிழிச்சு வைக்கணும்னா.
அறுபது வயசு ஆகிறதுனால தான் அந்த ஆசையே. இருந்தாலும் மிருகத்தை விட மனுஷன் மேல் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக கொஞ்சம் அதை சொன்னேன். குன்றக்குடி அடிகளார் வந்திருந்தார் எங்கள் வானொலி நிலையத்துக்கு. அப்போ என்ன வேலை பார்க்குறேன், என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் பதிவு பண்ணும்பொழுது நான் விவசாய பிரிவில் இருக்கிறேன்னு சொன்னேன். விவசாயம்னா என்னென்ன விவசாயம், கால்நடை, கூட்டுறவு இதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னேன். இந்த கால்நடைன்னா என்ன அப்படின்னு கேட்டார். கால்நடைன்னா இந்த ஆடு மாடு கோழிலாம் கால்நடை அப்படின்னு சொன்னேன். சரி, அதுக்கு ஏன் கால்நடைன்னு சொல்கிறீங்க அப்படின்னாரு. அதெல்லாம் காலால் நடக்குது, அதனால் கால்நடைன்னு சொல்கிறோம் அப்படின்னேன். அப்புறம் அவர் கேட்டார், மனுஷனும் காலால் தான் நடக்கிறான், அவனு அவனை மட்டும் ஏன் கால்நடைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னாரு. நான் முழிக்க ஆரம்பித்தேன் வழக்கம் போல். அப்புறம் அவரே விளக்கம் கொடுத்தார். மாடுகள் வந்து காலால் மட்டுமே நடக்கும், மனிதன் மனதாலும் நடக்கக்கூடியவன். அதனால தான் இவனை கால்நடையில் சேர்க்கறதில்லை. இருந்தாலும் நான் வந்து மனிதன்கிற ரகத்தில் சேர முடியாது. நான் இந்த இவங்கெல்லாம் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு அருகம்புல் சாறு குடிக்க ஆரம்பித்ததுலேருந்து எங்கள் வீட்டில் என்னை ஒரு கால்நடையை பார்க்கறது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை. கடவுளை நம்புங்கள், வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை. முயற்சி செய்யுங்கள், அது திட்டம் போட்டு முயற்சி செய்யுங்கள். திட்டமில்லாத முயற்சி செய்து வீணாக போயிடாதீங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்று. இப்போ இஸ்ரேலில் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லுவார்கள், இஸ்ரேலில் வந்து எந்த ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் மரம் நடுறது அங்கே பழக்கம். அதாவது குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்களா ஒரு மரத்தை நடுவாங்க, பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறீங்களா ஒரு மரத்தை நடுவாங்க, ஏதாவது கல்யாணமாக ஒரு மரம், எந்த விசேஷமாக இருந்தாலும் ஒரு மரத்தை நடுவது அவங்க பழக்கமாக்கி மரத்தை அதிகப்படுத்தினாங்க. இவரை ஹிட்லரால் கொல்லப்பட்ட யூதர்களுக்காக ஒரு காடையே உண்டு பண்ணாங்க. தியாகிகள் காடுன்னு ஒரு பெரிய காட்டை உண்டு பண்ணி அதுக்காக அந்த தியாகிகள் தினத்தன்னைக்கு போய் அந்த காட்டை வழிபடுறது வழக்கம். ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு மரங்களை உற்பத்தி பண்ணி இன்றைக்கு பெரிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், அவங்க ஏதாவது ஒரு விசேஷம்னா மரத்தை நடுறாங்க. நான் ஒரு விசேஷம்னா ஒரு ஒரு கல்யாணம்னா கூட குறைஞ்சது ரெண்டு வாழை மரத்தை வெட்டுறோம். இங்கே வந்து நாம் அப்படி அந்த திட்டமிடாத முன்னேறுறது எதுவும் நடக்காதுங்கிறது தான் எங்களுடைய இது. ஒரு சின்ன திருடம் கூட திட்டம் போட்டால் தான் அவன் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு செயலும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, நல்ல செயலா கெட்ட செயலான்னு அவங்க சொல்ல. குடும்ப டாக்டர் ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் ஸ்கூட்டரில் ஒருத்தர் வந்திருக்கான், வச்சுட்டு உள்ளே போய் பேசிக்கிட்டு இருந்தார். வெளியில் வந்து பார்த்தா அந்த ஸ்கூட்டர் திருட்டு போயிட்டுது.
உடனே இவங்க போலீஸில் புகார் கொடுத்துட்டாங்க. மறுநாள் என்னாச்சுன்னா, எந்த இடத்துல திருட்டு போச்சோ அதே இடத்துல அந்த ஸ்கூட்டரை கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டான். எடுத்துகிட்டு போனாள். இது யார் எடுத்துகிட்டு போனது கொண்டாந்து வச்சதுன்னு தெரியல. பார்த்தா அதில் ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்துருக்கிறாங்க. எடுத்துகிட்டு போனாள், நான் வந்து திருடன் கிடையாது, திருடுறது என்னுடைய தொழில் இல்லை, எங்கள் சொந்தக்காரர் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அவசரமாக இருந்ததுனால எடுத்துகிட்டு போனேன், என்னை மன்னிச்சுங்க, இருந்தாலும் திருடினது அது திருட்டு தான் என்னுடைய மனசாட்சி என்னை உறுத்துது, என்னை நீங்கள் மன்னிச்சுக்கணும், இருந்தாலும் என்னால் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தாலும் நான் வந்து என் குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு குணான்னு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகுது, இந்த படத்துக்கு டிக்கெட்டு புக் பண்ணி வச்சுருக்கேன், ரிசர்வ் பண்ணி, இதை உங்ககிட்ட கொடுத்துறோம், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு வச்சுட்டு போயிருக்கான். சரின்னு பாருங்கள், இப்படி ஒரு நல்லவன் சொல்லி அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த டாக்டரும் குடும்பத்தோட சினிமா பார்த்துட்டு வந்தால் வீட்டில் இருக்கிறது பூரா திருடிட்டு போட்டானா. இல்லை, என்னுடைய கேள்வி, இந்த இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? அவன் திட்டம் போட்டது தான். நல்ல காரியமாக கெட்ட காரியமாங்கிறது வேற. எத்தனை பேர் அந்த டாக்டர் வீட்டில் இருக்காங்கன்னு திட்டம் பார்த்தா அத்தனை டிக்கெட்டை கொண்டு வந்து வச்சா ஜெயிச்சிட்டான். எந்த காரியமாக இருந்தாலும் திட்டம் அப்படி போட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு மனுஷனும் மூணு பேரான். இப்போ நான் வந்து என்னை பற்றி என்ன நினைக்கிறேனோ அது ஒரு மனுஷன், என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஒரு மனிதன். நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாத எனக்குள்ளே இருக்கிறான், அவன் தான் மூன்றாவது மனிதன். அந்த மூன்றாவது மனிதனை வந்து அரசியல் ஒன்றும் பண்ணாது, மதம் ஒன்றும் பண்ணாது. இப்போ அமர்நாத் யாத்திரைக்கு போனப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்து பக்தர்கள்லாம் யாத்திரை போனாங்க. அப்போ குளிர் தாங்காமல் செத்து விழுந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வ வழியில் இருக்கிற வீடுகள்லாம் திறந்து வச்சு அந்த உயிருக்கு போராடினவங்களை கொண்டாந்து போட்டு போர்வையை போத்தி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து காப்பாற்றி அனுப்பினவங்கள்லாம் அங்கே இருந்த முஸ்லீம்கள். அங்கே வந்து அந்த மதத்தை பார்க்கல. குஜராத்தில் அந்த பூகம்பம் வந்ததே, அப்போ எல்லாரும் இடிபாட்டுக்கு இடையில சிக்கி தவித்தவர்களை இந்த ஆர்எஸ்எஸ் இளைஞர்கள் தான் காப்பாற்றினாங்க. இப்போ பத்திரிகையில் எழுதுறான், ஆர்எஸ்எஸ் இளைஞர்கள் தோளில் கிடந்தவர்கள்லாம் முஸ்லீம்கள் அப்படின்னு எழுதுறான். அவங்க ஒன்றும் ஜாதியை பார்த்துட்டோ மதத்தை பார்த்துட்டு போய் காப்பாற்றலை. அந்த உண்மையான மூன்றாவது மனுஷங்கிறவன் உள்ள இருக்கிறான். அது அந்த மத மனித நேயம் தான் தேவை. இப்போ உலகத்தில் படைத்தவன்னா ஒருத்தர் ஒரு சக்தி தான் இருக்க முடியாது. ஒரு பையனை கேட்குறோம், அதை போகிறார் அவர் யார் அப்படின்னா அவர் தான் எங்கள் அப்பா அப்படிம்பா. அதை ஒருத்தர் போகிறாரு, அவரும் எங்கள் அப்பா தான் அப்படின்னா சொல்லுவான். அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ மதவாதிகள். தெருவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேர். ஒரு கும்பல், பெரிய கும்பல் வேடிக்கை பார்க்குது. ஒரு சின்ன பையன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ரெண்டு பேருக்கு பயங்கரமான சண்டை, சுற்றி கும்பல் வேடிக்கை பார்க்குது. ஒரு பெரியவர் வந்தார், இந்த பையன்கிட்ட விசாரிக்கிறார், அங்கே என்னப்பா சண்டை, அங்கே என்ன கூட்டம் அப்படின்னு கேட்குறார். அவன் சொன்னான், அந்த பையன், ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை. பெரியவர் கேட்டார், சரி அந்த ரெண்டு பேரில் யார் உங்கள் அப்பான்னு கேட்டார். சண்டையே அதுக்காக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் மதவாதிகள் போடுற சண்டைக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அதே சண்டை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையான மனிதனை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த திட்டம் போடுவது தெய்வத்துக்கும் முயற்சிக்கும் துணையாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒரு ராஜா ஒரு தளபதியோட ஒரு போருக்கு சண்டைக்கு போயிட்டு இருக்கிறார், போர் வீரர்களோட. ஒரு கட்டத்தில் அவங்க எதிரி எதிரிகளை ஜெயிக்க முடியாதுங்கிற அவநம்பிக்கை வந்துட்டுது இந்த வீரர்களுக்கு. அந்த தளபதிகிட்ட இனிமே வந்து நம்ம ஜெயிக்க முடியாது, குளிர்காலம் வந்துட்டுது, நம்ம திரும்பி போயிடுறது தான் நல்லது அப்படின்னு வீரர்கள் சோர்ந்து போகிறாங்க. அந்த தளபதி என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம இதை முடிவு பண்ண வேண்டாம், ஆண்டவனுடைய முடிவுக்கு விட்டுருவோம், நம்ம முயற்சி வேண்டாம். அந்த கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் ஒரு காசை சுண்டி போடுவோம், தலையாக பூவாக பார்ப்போம். தலை விழுந்ததுன்னா கடவுளே நம்மளை வந்து சண்டைக்கு போக சொல்கிறாருன்னு அர்த்தம், போய் ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். பூ விழுந்ததுன்னா திரும்பி போடுவோம் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தது. எல்லா வீரர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க. போய் அங்கே கோயிலில் போய் சுண்டி போட்டார் தளபதி, தலை விழுந்தது, போக சொல்லியாச்சு. அதனால் போர் வீரர்கள் உற்சாகமாக போனாங்க. அந்த சோர்வெல்லாம் மறைஞ்சு போய் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து பாராட்டு விழா வைக்கிறாங்க ஊரில். அப்போ வைக்கும்பொழுது அந்த தளபதி சொன்னாராம், அந்த காசை எடுத்து காட்டினார், ரெண்டு பக்கமும் தலை உள்ள காசாக அது. அதாவது உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுவதற்காக நான் இந்த காசை சுண்டி போட்டேன். இப்போ இந்த சம்பவத்தில் தெய்வம் துணை செஞ்சுதா, அந்த போர் வீரர்களுடைய வீரம் துணை செஞ்சுதா, இவன் போட்ட திட்டம் துணை செஞ்சுதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அதனால் அந்த திட்டம் போடுவது தெய்வத்துக்கும் முயற்சிக்கும் துணையாக இருக்குங்கிறது தான் என்னுடைய வாதம். கடவுள் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெயர் சொல்லே அல்ல, அது ஒரு வினைச்சொல்.
சபா.
காடுங்கிறது நவுன் இல்லை, வர்பு. அந்த க பெயர் சொல்லுன்னு நினைக்கும் பொழுது தான் அவங்க குழப்பமே ஆரம்பம். இந்த செயல், இந்த பூமி சுற்றிக்கிட்டு இருக்கு, அதுக்கு யார் பெட்ரோல் போடுறா? பூமி சுற்றுது இல்லை, தானாக சுற்றுது, அதுக்கு யாரும் பெட்ரோலோ எரிபொருளோ போடுறதில்ல, அதுதான் செயல். அது அது தானாக இயங்குவது, அது நாமளாக இயக்குவது வேறு மற்ற செயல்கள். அதனால் வந்து அந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் இல்லை. திட்டமிடாத வாழ்க்கை வந்து வீணாக போகுங்கிறது உண்டு.